Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டுலேருந்து நம்ம திரி எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வாழைத்தண்டுலேருந்து திரி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கடையிலெல்லாம் வாங்கும்போது இந்த மாதிரி பஞ்சு மாதிரி நமக்கு வந்து வாழைத்தண்டு திரி வந்து கிடைக்கும். ஆனால் நம்ம வீட்டில் ரெடி பண்ணும்போது கருத்து போயிடும். அந்த மாதிரி கருக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம வாழைத்தண்டு வாங்கும்போது பூவம்பழத்துடைய மரமா அப்படின்னு கேட்டு நம்ம வாங்கணும் அப்படின்னா நமக்கு வந்து இந்த திரி வந்து பியூர் ஒயிட்ல பஞ்சு மாதிரி நமக்கு வந்து கிடைக்கும். இந்த சோன் பபடிலாம் இருக்கும் இல்லையா, அது மாதிரியே இருக்கு. இந்த வாழைத்தண்டுல இருக்கிற திரி பார்த்தீங்கன்னா கருத்து போகவே போகாது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கிறப்ப என்ன கலர்ல இருக்கோ அதே கலர்ல தான் இருக்கும் நமக்கு நல்லா காஞ்சதுக்கு அப்புறமும் கூட. அதனால பூவம்பழம்ல இருக்கிற அந்த தண்டு வந்து நம்ம வாங்கிக்கிறது பெட்டர். இப்போ பார்த்தீங்கன்னா இது மாதிரி நம்ம எடுக்கும் போதே திரிச்சு திரிச்சு கூட வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ஃபுல்லாக எடுத்து பஞ்சு மாதிரியே கூட ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு தேவையானப்ப கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம இது திரிச்சுக்கலாம் கூட. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டு தண்டு வந்து இன்னைக்கு ரெடி பண்ண போகிறேன். ஏன்னா ரெண்டு தண்டு தான் பூவம்பழத்தில் இருக்கிற தண்டு எனக்கு கிடச்சிது. இன்னொன்று வந்து என்ன பழம்னு எனக்கு தெரியல, அது வந்து கருத்து போயிருந்துச்சு. அதனால ரெண்டு தண்டுலேருந்து நான் திரி எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா அவுட்டர் லேயர் வந்து இந்த மாதிரி இருக்கும். இது வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக வந்து அவங்க விட்டுருப்பாங்க. நம்ம அதை கட் பண்ணி போட்டுட்டு தான் சமைக்கணுமே கூட. அதனால் அதை கட் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸி. இது மாதிரி ஒரு லைன் போட்டுட்டு இப்படி உரிச்சோன்னா அழகாக வந்துடும். அவ்வளோதான். இந்த மாதிரி நமக்கு வந்து அழகாக வந்துடும். வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்த உள்ளர வந்து நம்ம தண்டு வந்து இருக்கும். அது வந்து மேலே கீழே இந்த ரெண்டு பார்ட்டையும் வந்து நம்ம கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம சமைக்கிறதுக்கு கட் பண்ணிக்கலாம். இந்த வாழைத்தண்டுனாலே கரை பிடிக்கும் இல்லையா, அதனால கீழே வந்து ஒரு நியூஸ் பேப்பர் நான் விரிச்சுக்கிட்டேன். மேல் பக்கமும் கீழ் பக்கமும் நம்ம கட் பண்ணிட போகிறோம். கட் பண்ணிட்டு நம்ம எப்பவும் போல் அந்த நாரையும் எடுக்க போகிறோம். ப்ளஸ் சமைக்கிறதுக்கும் கட் பண்ண போகிறேன். சமைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிஷ்ஷுக்கும் ஒவ்வொரு மாதிரி நம்ம கட் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சமைக்கிறதுக்கு வந்து ஒவ்வொரு டிஷ்ஷுக்கும் ஒவ்வொரு மாதிரி கட் பண்ணுவோம். நம்ம எந்த டிஷ்ஷுக்கு எப்படி கட் பண்ணாலும் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிட்டு தான் வந்து அதை மாற்றுவோம். இப்போ நான் சாம்பாருக்கு கட் பண்ணுறதுனால கொஞ்சம் மொத்த மொத்தமாக கட் பண்ண போகிறேன். கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நாரை வந்து நம்ம எடுக்கும்போது எடுத்து திரித்து வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா எடுக்கிற மாதிரியே அப்படியே வச்சிட்டோம் அப்படின்னா அப்படியே காஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு எடுத்து திரித்து நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் நான் கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா சாம்பாருக்கு வந்து இதை அப்படியே ரெண்டாக போட்டு நான் சாம்பார் வச்சுக்குவேன். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணுறேன். ரொம்ப மெலிசாவும் கட் பண்ணிக்கலாம், இது மாதிரியும் கட் பண்ணிக்கலாம். அவங்கவுங்க சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் இழுக்கிறேன் இல்லையா, இது மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக இழுத்தோன்னா நமக்கு நூல் மாதிரி அப்படியே வரும். பாருங்க, இந்த மாதிரி இப்படி இழுக்கும்போது தெரியுதா? ஆனால் நம்ம பாட்டி காலத்தில் அம்மாங்கெல்லாம் எப்படி கட் பண்ணுவாங்கன்னா, இப்படி கட் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் ஒரு விரலை வச்சு அப்படியே சுருட்டி இழுத்துருவாங்க. அப்படியே விரல்ல சுருண்டுக்கிட்டு இருக்கும், அப்படியே உருவி அப்படியே கீழே போட்டுருவாங்க. நம்ம வந்து அந்த மாதிரி பண்ணாமல் இது மாதிரி பண்ணுறோம், அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டே தவிர மித்தபடி கட் பண்ணுறது வந்து ஒரே மெத்தடு தான். கட் பண்ணிவிட்டு அதை அப்படியே இழுத்து விரல்ல சுற்றிடுவாங்க அம்மாங்கெல்லாம் வெட்டும்போது. பாருங்க, நல்லா சூப்பராக வந்து நமக்கு வந்து அவுட்புட் கிடைக்கிது. இந்த மாதிரி இழுக்கும்போது பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் நம்மளால் இழுத்து பொறுமையாக ஒவ்வொரு டைமாக நம்ம இழுத்து இழுத்து எந்த அளவுக்கு நம்மளால் பொறுமையாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பொறுமையாக பண்ணால் நிறைய வரும். அதே மாதிரி மெலிசாக கட் பண்ணாலும் நமக்கு வந்து நிறைய கிடைக்கும். நான் வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு பக்கம் நான் கட் பண்ணியிருக்கேன். இன்னும் கால் இன்ச் கால் இன்ச்சுக்கு கூட கட் பண்ணலாம். இன்னும் நல்லா மெல்லிசாவும் கட் பண்ணலாம். அது நம்மளோட சௌரியம். நான் வந்து ஒரு அரை இன்ச் இருக்க மாதிரி தான் நான் கட் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்க, எவ்வளோ ஒரு சூப்பராக வந்து நமக்கு எடுக்க முடியும் அப்படின்னு எனக்கே ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோன் பப்படிலாம் வந்து லூஸில் விற்கும்ல, இந்த ஷேப் மோல்டில் போடாமல் லூஸில் இருக்கும் இல்லையா, அதே மாதிரி இருந்துச்சு காஞ்சதுக்கப்புறம். பாருங்க, அவ்வளோதான். இப்போ அப்படியே எடுத்து நம்ம எடுத்ததுக்கு அப்புறம் அதை சுருட்டாமல் எதுவுமே பண்ணாமல் அப்படியே பிளேட்டில் வச்சுருவோம். இது வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் அந்த மாதிரி கூட காய விடலாம். ஆனால் நான் வந்து ஒரு 2 ஹவர்ஸ் கழித்து உடனே நான் வந்து விளக்கும் ஏற்றிட்டேன். சூப்பராக இருந்துச்சு. இது மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு டைமும் நம்ம வந்து வாழைத்தண்டை அதிகமாக எல்லாரோட வீட்லேயுமே சமைப்போம். அந்த மாதிரி சமைக்கும்போது ஒவ்வொரு டைமும் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணும்போது கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த மாதிரி நாரெல்லாம் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த திரியை வந்து நம்ம 1 இயர் வரைக்கும் எவ்வளோ நாள் வேணாலும் நமக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஈரத்தோடு வந்து நம்ம பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிட்டோம் அப்படின்னா அது பூசரம் பூத்த மாதிரி ஆகிடும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இது வந்து நமக்கு எவ்வளோ நாள் ஆனாலுமே கெட்டு போகாத ஒன்று. கடையில் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு தான் இருக்கும், அது அவ்வளோ ரேட் சொல்கிறாங்க. அவ்வளோ ரேட்னா என்ன, நமக்கு இந்த மாதிரி நம்ம வீட்டில் சமைக்கும் போதே எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இது காசு கொடுத்து வாங்காமல் இருக்கலாம் இல்லையா? அதனால தான் இந்த வாழைத்தண்டில் வந்து விளக்கேற்றுறதுனால பார்த்தீங்கன்னா பலவிதமான நன்மைகள் வந்து நமக்கு கிடைக்கும். அது என்னென்ன அப்படின்னு வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நான் 2 நாரையுமே வந்து நான் ஃபுல்லாக வந்து எடுத்துட்டு எனக்கு எவ்வளோ கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நான் காமிக்கிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா 3 வாழைத்தண்டில் வந்து 2 வாழைத்தண்டு தான் வந்து கட் பண்ணேன். ஒரு வாழைத்தண்டு வந்து கட் பண்ணலை, ஏன்னா அது அதாவது இந்த நார் வந்து எடுக்கலை, ஏன்னா அது வந்து வேறு தண்டு போல இருக்குது. அதை எடுக்கும் போதே எனக்கு டிஃப்ரெண்ட் தெரிஞ்சிச்சு, கருத்து போன மாதிரி இருந்துச்சு. சரி, அதை இது கூட வந்து மிக்ஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை மட்டும்தான் நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். அந்த தண்டு வந்து எடுத்து வச்சு கொஞ்ச நேரத்திலேயே வந்து கருத்து போயிடுச்சு. நார்மலாகவே வாழைத்தண்டு வந்து கருக்கும் இல்லையா, அது மாதிரி கருத்துருச்சு, அந்த திரியுமே கருத்துருச்சு. அது கருக்காமல் இருக்கிறதுக்கு பூவம்பழத்துடைய தண்டுலேருந்து நம்ம திரி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு காட்டன் திரிலாம் எப்படி இருக்கும் அது மாதிரியே கலரில் சூப்பராகவே அவுட்புட் கிடைக்கும். ஓகே, இது எல்லாத்தையுமே நான் கட் பண்ணிவிட்டு திரி இந்த நாரெல்லாம் எடுத்துட்டு நான் காமிக்கிறேன். இதை கட் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் பொறுமையாக கட் பண்ணிக்கணும், அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பட்டையெல்லாம் தனியாக எடுத்து வச்சாச்சு. நமக்கு 2 வாழைத்தண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ திரிக்கு வந்து நமக்கு நார் கிடச்சிருக்கு. இதை வந்து நம்ம எதுவுமே பண்ணாமல் நம்ம எடுத்து வச்ச வனத்துக்கே அப்படியே வந்து ஒரு 2 ஹவர்ஸ் நான் வந்து அப்படியே விட்டுட்டேன். நல்லாவே காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கப்புறம் இதை வந்து நம்ம திரியாக கன்வெர்ட் பண்ணி நம்ம வந்து விளக்கேற்றலாம்.
இது தொடுறதுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே பஞ்சு மாதிரி நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. அப்படியே பஞ்சு மாதிரி தான் இருந்துச்சு தொட்டு பார்க்குறதுக்கு. இதை வந்து நம்ம ஈரமாக இருக்கும்போதே கூட திரித்து தனித்தனியாக திரியாக ரெடி பண்ணி அதை காய வச்சும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்படியேவும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ரெண்டு வகையாக எது வேணுமோ யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா திரியாக கன்வெர்ட் பண்ணிவிட்டு நம்ம விளக்கேற்றுறதுக்கு ரெடி ஆகிட்டோம். விளக்கேற்றுறது வந்து எந்த எண்ணெய், அதாவது நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய், இது மாதிரி எதில் வேணுமோ நம்ம வந்து இந்த திரியில் வந்து விளக்கேற்றலாம். திரியாக கன்வெர்ட் பண்ணும்போது நமக்கு தேவையான அளவு எடுத்து வெறும் வாழைத்தண்டு திரியை மட்டும் யூஸ் பண்ணியும் விளக்கு போடலாம். அப்படி இல்லைன்னா காட்டன் திரி கூட இந்த வாழைத்தண்டு திரியை கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணியும் நம்ம வந்து விளக்கு போடலாம். இந்த திரியை வந்து திரிக்கும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான அளவு சின்னதாகவும் திரிச்சுக்கலாம். ஏன்னா சில பேர் வந்து ஒரு தடவை விளக்கேற்றுறோம் அப்படின்னா அந்த திரியை வந்து யூஸ் பண்ண திரியை எடுத்து போட்டுட்டு தான் அடுத்த நேரம் விளக்கேற்றுவாங்க. ஒரு சிலர் வந்து அந்த திரி வந்து சின்னதாக ஆகுற வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு ஃபுல்லாக தீர்ற வரைக்கும் அந்த திரியவே யூஸ் பண்ணுவாங்க. எண்ணெய் மட்டும் தீர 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 ஊற்றிக்கிறது அந்த மாதிரி பண்ணுவாங்க. இது மாதிரி நம்ம எந்த மாதிரி யூஸ் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் திரிக்கு தேவையான அளவு அந்த வாழைத்தண்டு நாரை வந்து எடுத்து நீல வாக்கில் வச்சுட்டு இப்படி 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 திரிச்சோம் அப்படின்னா அழகாக திரிஞ்சுக்கும். அப்புறம் அந்த திரியோட மேலே கீழே ரெண்டு பக்கத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மடித்து விட்ட மாதிரி பண்ணி திரிச்சுக்கணும். ஏன்னா அந்த நம்ம தீபம் ஏற்றுற இடம் வந்து நம்ம கொஞ்சம் நல்லா இருக்கணும் இல்லையா, அதனால் மேலே கீழே ரெண்டு பக்கமும் நம்ம மடக்கி விட்டு திரிச்சிட்டு நம்ம விளக்கேற்றுறதுக்கு ரெடி ஆயிடலாம். இந்த திரி பார்த்தீங்கன்னா இவ்வளோ நீளமாக தான் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் நம்மளோட விருப்பம். அதான் நான் முன்ன சொன்னேன் இல்லையா, அது நம்மளோட விருப்பம். சிலர் தீர்ற வரைக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் பெரிய திரியாக எடுத்துக்கலாம். இல்லை உடனேக்கு உடனே நான் வந்து அன்னன்னைக்கு நான் மாற்றுவேன் அப்படிங்கிறவங்க வந்து இன்னும் சின்ன திரியாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு நாளைக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம சின்னதாக கூட யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா. அதனால் ஏன்னா வாழைத்தண்டு திரி நம்மளே நம்மளோட கையால் ரெடி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறப்ப அது எவ்வளோ ஒரு ஹாப்பியான விஷயம். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம எண்ணெயில் நனைச்சி எப்போவுமே திரி போட்டுட்டு தான் வந்து எண்ணெய் ஊற்றணும். நான் முன்னையே ரெடி பண்ணி வச்சுட்டதுனால இந்த மாதிரி காமிச்சிருக்கேன். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம தீபத்தை வந்து ஏற்றிடலாம்.
இந்த தீபம் எரியறதுனால பார்த்தீங்கன்னா பலவிதமான நன்மைகள் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயம் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் பெரியவங்களுக்கெல்லாம். நான் வந்து என்னோட கையாலேயே நான் ரெடி பண்ண இந்த தீபம் வந்து என்னோட பூஜை அறையில் நான் ஏற்றுறது வந்து எனக்கு ரொம்பவே மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ மூலமாக வந்து பலவிதமான சந்தேகங்கள் வந்து தீர்ந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு இருந்த டவுட் பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு திரி வந்து இவ்வளோ பியூர் ஒயிட்டில் கிடைக்குமா அப்படிங்கிறது வந்து நிறைய சர்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து இந்த திரியை வந்து மேக் பண்ணேன். ஏன்னா நான் முன்னாடிலாம் வாழைத்தண்டு திரி யூஸ் பண்ணியிருக்கேன். வீட்டில் இருந்து எடுக்கும்போதே எடுத்து அது வந்து கருத்து போயிடும். அதுக்கான ரிசல்ட் இன்றைக்கி தான் எனக்கு கிடச்சிது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you so much. Bye.